Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
இப்போது நம்ம மல்லிகா அம்மா அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அன்பில் ஈந்த என்னருமை பெற்றோருக்கும், அறிவில் சிறந்த எம்முள் உயர்ந்த இறைவனுக்கும், அறிவிலியை அறிவொளியாய் மாற்றிக்கொண்டிருக்கும் எம் ஆசான் பெருமக்கள் அனைவருக்கும், தடையின்றி என் நாவில் வரும் தங்கத் தமிழுக்கும், இங்கு வந்திருக்கும் ஜோதிட ஜாம்பவான்கள் திரு ஹரிஹர சர்மா ஐயா அவர்களுக்கும், என்னுடைய குருநாதர் தங்கபாண்டியன் ஐயா, இன்னைக்கு அவர் முன்னாடி நான் மேடையில் பேசுகிறேன். இன்னைக்கு தான் முதல் முறையாக அது நடக்குது. இந்த இங்கே வந்திருக்கக்கூடிய ஜோதிட நண்பர்கள் அனைவருக்குமே வந்து நான் வந்து வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அகத்தியர் ஜோதிட வித்யாலயா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முசிறியிலையும் தொடங்கி இருக்கிறாங்க. திரு திருதியை ரவிக்குமார் சார் அவர் தொடங்கிய இந்த ஒரு நிக இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அச்சய திருதியை போல், அதாவது அச்சய பாத்திரம் போல் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தலைப்பு நீங்கள் எதில் வேணாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கொடுத்துட்டாங்க. அதில் நான் என்ன சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது பெரியது, அதாவது சந்திர லக்னம் பெருசா அல்லது லக்னம் பெருசா அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் பேச போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன டாபிக் தான். ஜோதிடர்கள் எல்லாருக்குமே தெரியும் லக்னம் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மக்கள் எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசி. அவங்களுக்கு தெரியாதுல்ல லக்னம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாதுல்ல. எல்லாருமே யாரை பார்த்தாலும் பாருங்கள், நான் இந்த ராசி இந்த ராசி அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நாம தான் எது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்கணும். இப்போ வந்து லக்னம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதக கட்டத்தில் பார்க்கும்போது லா அப்படின்னு சொல்லிட்டு குறிச்சிருக்கோம். அதுதான் வந்து லக்னம். அதாவது லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் உயிர், அதுதான் வந்து விதி. அந்த விதி வழியாக தான் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் வந்து பயணம் செஞ்சிட்ருக்கோம், சரிங்களா? அப்போ லக்னம் பெருசா ராசி பெருசா, அதாவது சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் பெருசா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து உடல் இருக்குது ஆனால் உயிர் இல்லை அப்படின்னா அந்த உடலுக்கு ஏதாவது மதிப்பு இருக்கா? அந்த உடலை வந்து உயிரோடு இருக்கும்போது என்னென்னமோ உறவு முறைகள் வச்சு அழைப்பாங்க. அப்பா அம்மா தம்பி தங்கச்சி என்னென்னமோ உறவு முறைகள் வச்சு அழைப்பாங்க. ஆனால் அந்த உடலை விட்டு உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு பெயர் மட்டும்தான் இருக்குது, பிணம் அல்லது சவம் அப்படிங்கிற ஒரே ஒரு பெயர் தான் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிர் இருக்கிறது வரைக்கும் தான் உடலுக்கே அங்கீகாரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அப்போ லக்னம் தான் பெருசு, சரிங்களா? சரி, அப்போ ராசிக்கு வலிமை இல்லையா அப்படின்னா இருக்குது, இல்லைன்னு சொல்லி சொல்லலை. ஆனால் லக்னம் அளவுக்கு அதுக்கு வந்து வலிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே போல் பழமொழியும் சொல்லுவாங்க, அதாவது விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மதியும் விதிக்கு உட்பட்டு தான் செயல்படும் இல்லையா? நம்ம வந்து ஒரு குழந்தை பிறக்கிற நேரத்தை வச்சு தான் லக்னம் அப்படிங்கிறத கணிக்கிறோம்.
சந்திரனை வச்சு தசாபுக்தி கணிக்கிறோம். ஆனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தசாபுக்தி நடத்துகிற கிரகம் எத்தனை ஆதிபத்தியத்துக்கு உட்பட்டது அப்படிங்கிறத வச்சு தானே அந்த ஜாதகருக்கு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த விதிக்கு உட்பட்டு தான் மதிங்கிற சந்திரனே வந்து செயல்பட்டுட்டு இருக்கு இல்லைங்களா? இப்போ ஒரு தாயுடைய கருவறையில் முதல்ல உருவாகிறது எதுங்க? உடலா உயிரா? உயிர் அப்படிங்கிறதா வந்து ஒரு தாயுடைய கருவறையில் உருவாகுது. அதுக்கப்புறம் தான் உடல் அப்படிங்கிறதே வரும் இல்லைங்களா? அப்போ வந்து எது பெருசு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உயிர் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னம் தான் பெருசு, அதுக்கப்புறம் தான் உடல் அப்படின்னு சொல்லக்கூடியது, சரிங்களா? எ உறுப் அதாவது உடலில் எல்லா உறுப்புகளும் இருக்குது, உயிர் இல்லை அப்படின்னா ஒரு உபயோகமும் கிடையாது. ஆனால் உடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பாகம் இல்லை ஆனாலும் உயிர் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உயிருக்கு தான் அதிக முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட வேண்டியது இருக்குது இல்லைங்களா? அதனால் எது பெருசு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லக்னம் தான். மக்களுக்கு வந்து அது புரியணும். என்னோட ராசி இது, என்னோட ராசி இது அப்படின்னு சொல்லிட்டு ராசியை தான் வந்து எல்லாருமே பெருசாக எடுத்து பார்த்துட்டு இருப்பாங்க. லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விதி அப்படிங்கிறது தான் பெருசு, அதுக்கப்புறம் தான் ராசி அப்படிங்கிறதுலாம், சரிங்களா? அதனால் லக்னம் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த திரு ரவிக்குமார் சாருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
மல்லிகா அம்மாவுடைய பேச்சு உங்களுக்கெல்லாம் இதமாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். அம்மா அவர்களுக்கு அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை முசிறி சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மாவுடைய சிறப்பான பேச்சுக்கு சிறப்பு செய்யும் விதமாக நம்முடைய சக்தி சுவாமி சக்தி ஜோதிடத்தின் நிறுவனர் எங்களுடைய தலைவர் சுவாமிஜி ஐயா அவர்களை பொன்னாடை போர்த்த உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை கைத்தட்டல் கொடுத்து உற்சாகப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.